உங்க வாழ்க்கையில ஹையஸ்ட்டுக்கு போகக்கூடிய நினைக்கக்கூடிய எவரும் பிறரை தயவு செய்து பார்க்காதீர்கள். கருணையா பாருங்க, அதை சொல்றேன், நான் அதை மீன் பண்ணல. இன்னொருத்தங்கிட்ட இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸை நோட் பண்ணாதீங்க. அது ஒரு பெரிய தியான முறை, அது ஒரு ஜென் நிலை. அந்த நிலைக்கு பேர் என்ன? ப்ரூவ் பண்ணிடலாமா? Observing things without judgment is called highest form of intelligence. Observing things without judgment is called highest form of intelligence. அப்படின்னா என்னன்னா, சேரா பாக்குறீங்கன்னா இப்போ இந்த டேட்டாவோட தான் பார்க்குறீங்க, அந்த டேட்டாவோட பார்க்கக்கூடாதுன்றாங்க. இதுதான் அப்சர்விங் திங்ஸ் வித்தவுட் ஜட்ஜ்மெண்ட். ஜட்ஜ்மெண்ட்னா என்ன? இது ஒரு சேர், இப்படி இப்படி இந்த கலரில் இப்படி இருந்தால் இதுக்கு பேர் சேருன்றது ஜட்ஜ்மெண்ட். அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட அந்த சேரை பார்க்காதன்றாங்க. ஏன்? அப்பதான் அது சேரா இல்லை வேற ஏதாவது தெரியுதா பாருன்றாங்க. அது நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சேருக்கு வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் புரியும். இப்போ எனக்கு என்ன புரியுதுன்னு சொல்லவா? இப்போ நான் இப்போ சேரா பார்க்காம பார்க்கவா என்ன புரியுதுன்னு பார்க்குறீங்களா? இப்போ இதை எப்படி பார்க்குறேன்னா, இது சேரா பார்க்கல, ஒரு போலீஸ்காரங்க இது எப்படி பார்ப்பாங்கன்ற மைண்ட் செட்டோட பார்த்தேன். அப்போ எப்படின்னா, எவனோ ஒருத்தன் ஒரு பார்டர்லேருந்து இன்னொரு பார்டர் கிராஸ் பண்ணி போகும்போது உள்ளுக்குள்ளே தங்கத்தை பதுக்கி வச்சு கொண்டு போகலாம், நல்லா இருக்குது. இப்போ இந்த பெர்ஸ்பெக்டிவ் வருமா உங்களுக்கு? இன்னும் பார்த்தீங்கன்னா வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தெரியும். இப்போ நான் ஒரு 3லேருந்து 4 செகண்டில் இந்த பெர்ஸ்பெக்டிவ் வருது. இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தோன்னா பெர்ஸ்பெக்டிவ் மாறும். எப்படி மாறுது? இதை மட்டும் எடுத்துகிட்டு வெளியில் போனால் சர்ஃபிங் பண்ணலாம் கடல்லன்னு தோணுது. புரியுதா நான் என்ன பேசுகிறேன்னு புரியுதா? ஜட்ஜ்மெண்ட்டோட ஏன் ஒரு பொருளை பார்க்காதீங்கன்னு சொல்றதுக்கு ரீசன் புரியுதா உங்களுக்கு? எப்போ ஜட்ஜ்மெண்ட்டோட ஒரு பொருளை பார்க்குறீங்களோ அது தரக்கூடிய மற்ற தகவல்களை இழந்து விடுகிறீர்கள். அது கொடையாக கொடுக்கக்கூடிய பல தகவல்களை இழந்து விடுகிறீர்கள். எப்போ ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் பார்க்குறீங்களோ அதை பற்றின எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிடும், அது எதுவாக இருந்தாலும். இப்போ சொல்லுங்க, observing things without judgment is called highest form of இன்டெலிஜென்ஸா இல்லையா? நீங்கள் கற்றுக்கிட்டது பூரா யூஸே இல்லைன்னு ஏன் சொல்கிறேன்னு இப்போ புரியுதா? உங்க வாழ்க்கையில ஹையஸ்ட்டுக்கு போகக்கூடிய நினைக்கக்கூடிய எவரும் பிறரை தயவு செய்து பார்க்காதீர்கள். கருணையா பாருங்க, அதை சொல்றேன், நான் அதை மீன் பண்ணல. இன்னொருத்தங்கிட்ட இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸை நோட் பண்ணாதீங்க. அது ஒரு பெரிய தியான முறை, அது ஒரு ஜென் நிலை. அந்த நிலைக்கு பேர் என்ன? ப்ரூவ் பண்ணிடலாமா? Observing things without judgment is called highest form of intelligence. Observing things without judgment is called highest form of intelligence. அப்படின்னா என்னன்னா, சேரா பாக்குறீங்கன்னா இப்போ இந்த டேட்டாவோட தான் பார்க்குறீங்க, அந்த டேட்டாவோட பார்க்கக்கூடாதுன்றாங்க. இதுதான் அப்சர்விங் திங்ஸ் வித்தவுட் ஜட்ஜ்மெண்ட். ஜட்ஜ்மெண்ட்னா என்ன? இது ஒரு சேர், இப்படி இப்படி இந்த கலரில் இப்படி இருந்தால் இதுக்கு பேர் சேருன்றது ஜட்ஜ்மெண்ட். அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட அந்த சேரை